ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் வினோத் பேசுகிறேன். நானும் என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸும் திருவண்ணாமலை கிரிவல பாதைக்கு கிளம்பிட்டோம். என் பக்கத்தில் நிற்கிற என் பேர் பாலு, அந்த பக்கம் நிற்கிற என் பேர் ஜெகன். ஆட்டோவை ப்ரைவேட் ஸ்டாண்டில் போட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்ட்டு நாங்கள் மாட்டுத்தாவணி ஆர்ச் பக்கத்தில் ஒரு செல்ஃபி எடுத்தோம். எங்களை சென்ட் ஆஃப் பண்ண என் செல்ல தம்பி சிவாவும் வந்து சேர்ந்துட்டான். எங்களுக்கு பின்னாடி நிற்கிற அந்த ஆர்ச் வந்து மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டோட ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த அந்த ஆர்ச் நாங்கள் வரும்போது இல்லைன்றோன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வாழ்க்கையில் எதுவுமே நிச்சயம் இல்லைன்ற போதில் நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி, நம்ம திருவண்ணாமலைக்கு போகிறதுக்காக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம். பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனால் அந்த கார்னர் டீ கடையில் ஒரு இன்ப அதிர்ச்சி. என்னோட திரைத்துறை நண்பர்களும் எங்களை வழி அனுப்பி வைக்க வந்து சேர்ந்துருந்தாங்க. என்னோட அன்பு நண்பன் அன்பு, சூர்யா தம்பி, அப்புறம் அந்த செல்ல தம்பி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அவங்களோட ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே விடை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பௌர்ணமி கிரிவலத்துக்கு ஸ்பெஷல் பஸ் மதுரையிலேருந்து நிறையா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு பஸ்ஸு ரெடியாக நின்றுச்சு. உள்ள என் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் இடம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் சத்த நேரம் என்னை ஆசுவாசப்படுத்திட்டு சரி பஸ்ஸில் கிளம்புவோம் அப்படின்ட்டு கண்டக்டரும் விசில் அடித்து கூப்பிட்டாப்புல, வாப்பா வாப்பா லேட்டாச்சுப்பா வண்டி எடுக்க போகிறோம்ட்டு. சரின்ட்டு ஏறுனா உள்ளே வந்து நம்ம சிவனோட ரசிகர்கள் எத்தனை பேர், அப்பப்பா அடாடாடாடா. சரி இவங்களுக்கெல்லாம் ஒரு அட்டன்ஸை போட்டு வீடியோவில் காமிச்சிட்டு போய் என் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு கூட உட்காந்து ஒரு செல்ஃபி. சின்ன வயசு கதை பேச்சு நிறையா பேசி ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படியே தூங்கிட்டோம். பார்த்தா திருவண்ணாமலை இன்னும் 40 கிலோமீட்டர் தான் இருக்குன்ட்டு ஒரு டீ கடையில் நிப்பாட்டினாங்க. சரி ரைட்டுன்னு டீயை குடிச்சிட்டு அங்கேருந்து மறுபடியும் ரிட்டன் ஏறி டிரைவர் கிளம்பிட்டாப்ப. பார்த்தா திருவண்ணாமலை வாசல்லேயே கொண்டு போய் இறக்கிட்டாங்க.
ஹாய் மாப்பிள, ஹாய் மாப்பிள. யாரு மாப்பிள்ள தெரிஞ்சவங்களா? காணா.
பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்தோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். எனக்குள்ள ஒரு டீ கடை, டீயை சாப்பிட்டு அடுத்த வேலையை தொடங்கணும்னு டீ சாப்பிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பித்தோம். அங்கேருந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு ஒரு 1 கிலோமீட்டர்னு போர்டு வச்சுருந்தாங்க. சரி குளிச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு லாட்ஜு எங்கே குளிக்கிறதுக்கு ஏதாவது இடம் பார்க்கணும்னு தேடும்போது ஒரு அற்புதமான நண்பர் ஒருவர் வந்தாப்புல. திருவண்ணாமலை கோபுர தரிசனத்தை பண்ணிவிட்டு பின்னாடி லிங்கம் இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னாடி பௌர்ணமி உலகத்தோட முதல் லிங்கம். அவங்கள சாமியை மனசார வேண்டிக்கிட்டு குளிக்க போவோம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த லாட்ஜ் 6வது மாடி 7வது மாடியில் இருந்துச்சு. எல்லாம் நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை கும்பிட்டு திருவண்ணாமலை கிரிவல பாதை கிளம்புவோம் அப்படின்ட்டு போகிற வழியிலே பயங்கர டிராஃபிக் அந்த நேரத்தில் கிளம்புவோம் அப்படின்ட்டு வெளியே வந்து பார்த்தா எதிர்த்தாப்புல என்னோட தலைவன் ஒன் ஆஃப் the இஷ்ட தெய்வம் அருணகிரிநாதர், the first world first லிங்கம் அந்த மலை தான்.
குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆனோன்னே சரி சாமியை கும்பிட்டு
சாமியை கும்பிட்டு அப்படியே மாப்பிள்ளைகிட்ட என்னன்னு பேசிட்டு கிளம்பலாம்னு முடிவு எடுத்து கிளம்பியாச்சு. இந்த மலையோட நேரடி காட்சி காண கிடைக்க கண்கோடி வேண்டும். நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்க.
என்ன மாப்பிள்ள, ரெடி ஆகிட்டீங்களா?
ஃப்ரெஷ் ஆகிட்டோம்.
பாத யாத்திரை போகலாமா?
சென் வாங்க போவோம்.
ரெடி ஆகி கீழே லாட்ஜை விட்டு இறங்கி வந்தால் மறுபடியும் அந்த சன்னிதான வழியில் வந்து டிராஃபிக், செம்ம டிராஃபிக். நாலு ரோடையும் அடைச்ச மணி ஆட்டோ நின்றுச்சு. ஐயா அருணகிரிநாதரை வந்து கும்பிட்டு நாங்கள் நடைய தொடங்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தோம். அந்த மெயின் ரோட்டில் வந்து அந்த மடம் முன்னாடி இருக்குது. எல்லாம் விளக்கேற்றி சாமி, அதான் எல்லாம் கூடு வாசல், சிவனடியாரோட சிவனோட வாசல். அங்கேருந்து தான் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணணும். இதை கடந்து கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த இடம் வந்துடும். அந்த ஐத்தாப்பில் தெரியுது பாருங்கள் மண்டபம். எல்லாம் தீபமாக பொருத்தி அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து தான் முடிப்பாங்க. சரி, நம்மளும் பகவானை கும்பிட்டு அங்கேருந்து அப்படியே பைய கிளம்புவோம் கிரிவலத்தை. வாழ்க்கையில் முதல் முறையாக பல வருஷ கனவு எனக்கு வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகணும்ட்டு ரொம்ப வருஷ கனவு. ஆனால் அது ஒரு நாள் கூட எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. யதார்த்தமாக ஃப்ரெண்ட்ஸோட போன வாரம் 4 நாளைக்கு முன்னாடி தான் பேசணும். இந்த பயணம் சொல்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது யதார்த்தமாக பேச்சு நடந்துச்சு. அவங்களுக்கும் என்ன மாதிரி அந்த தாட்டு இருந்திருக்கு போல். சரி கிளம்பும்ட்டு முடிவு எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும் தெரியும்ல எல்லாத்துக்கும். அப்படியே திடீர் பிளானு கிளம்பி இன்னைக்கு வெற்றிகரமாக ஐயா வாசலில் வந்து சாமி கும்பிட்டு வெற்றிகரமாக கிரிவல பயணத்தை முடிச்சிருக்கோம். இது வந்து என்னோட ரொம்ப நாள் கனவுல ஒரு என்னோட நிறைய கனவுகளில் இது ஒரு கனவு. இது வந்து நான் ரொம்ப திருப்தி ஆகிட்டேன், இந்த கனவு நிறைவேறிச்சே அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு திருப்தி. அப்படியே கிரிவல பாதையில் வந்து நாங்கள் பயணத்தை தொடங்க ஆரம்பித்தோம். போகிற வழியில் அந்த மலையை சுற்றிலுமே ஒரு ஆயிரக்கணக்கான கோவில், விநாயகர் சாமி ஆகட்டும், முருகன் சாமி ஆகட்டும், சாய்பாபாவுக்கு முதற்கொண்டு ஒரு 100 இடத்துல இடம் வச்சுருக்காங்க. இதுதான் இந்திரலிங்கம். ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம், அதாவது லிங்கம் 12 ராசிகளுக்கும் 12 லிங்கம் முக்கியமான இடத்துல பூரா அந்த மலையை சுற்றி வச்சுருக்காங்க. அதில் முதல் லிங்கம் வந்து இந்த இந்திரலிங்கம். இங்கே சாமியை கும்பிட்டு நடக்க ஆரம்பித்தோம். போகும்போதே நம்ம நித்யானந்தா பீடம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது யதார்த்தமாக தலைவன் எனக்குள்ள மடம் இருந்தாப்புல.
ஆ சரிப்பா.
நான் இதே அவரோட ஆசிரமம்ன்ட்டே நினச்சிக்கிறேன். பார்த்தா அது வந்து அன்னதான கூடம். ஆத்தே கடவுளே உட்காந்துருக்காரா? சாமி, உங்க தேசத்துக்கு தான் சாமி வரணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவ்வளோ
That is the moment.
சரி, நீங்கள் சாமியை கும்பிட்டு விபூதி பட்டையை அடிச்சுட்டு நாங்கள் காலை உணவை வந்து நித்யானந்தா சாமி ஆசீர்வாதத்தில் அவரோட அன்பில் நாங்கள் காலை உணவை வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் பயணத்தை தொடங்கிட்டோம். சூப்பர் தலைவா.
Annadan is happening right now. Kumbh Mela is happening.
நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
போகிற வழியில் வந்து நிறைய கோயில்கள், நிறைய நிறைய கோயில்கள், நிறைய ஆசிரமங்கள், நிறைய உபசரிப்புகள், நிறையா சித்தரோட காட்சிகள். அடாடாடா. Hi madam, hi madam, hello. கண்டுக்கிறாம போகிறாங்க பாருங்க. நீ நான் பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் அப்படியே பயணத்தை நான் கிளம்புறேன். என்னோடய வாழ்க்கை பயணத்தை தொடங்கணும்ல, பேசுறதுக்கு டைம் இல்லை. சரி, அப்போக்கப்போ நான் கிடைக்கிற இடத்துல நான் அந்த மாதிரி முக்கியமான சம்பவங்கள்லாம் நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இனிமேல் தொடர்ந்து என்னோடய யூடியூப் சேனலில் வீடியோ வந்து பதிவாகும். நீங்கள் அனைவரும் எனக்கு ஆதரவளிங்க. இந்த வருஷத்துலனாலும் இந்த யூடியூப்பில் இருந்து எனக்கு எதனாவது வருமானம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு ஆசையாக நான் ஈடுபாடோடு பண்ணுறேன். என்னால் முடிஞ்சளவு நான் சில இடத்துக்கெல்லாம் பயணம் செஞ்சு நான் வீடியோவாக போடுறேன். நீங்கள் வந்து என்னோடய ஆதரவாளர்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வளர்த்து வர்றதுக்கு உதவி பண்ணுங்கள். சரி, நீ வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ்லாம் வரும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் ஆகிக்கோங்க. நான் கிளம்புறேன். அதாவது இந்த வீடியோ வந்து இப்போ ரொம்ப லென்த்தாக எடுத்துட்டேன். கிரிவலம் ஃபுல்லாக வீடியோ எடுத்தனால இது ஒரே வீடியோவாக என்னால் கன்வெர்ட் பண்ணி போட முடியல. ஸோ நீங்கள் வந்து இது வந்து பார்ட் 1 தான் இந்த வீடியோ. இதை நல்லபடியாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நான் வந்து அடுத்த வீடியோ நல்லா சூப்பராக நான் ட்ரை பண்ணுறேன். ரெண்டாவது வீடியோவில் முடிச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறேன். இருந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படி இல்லாட்டி பார்ட் 3ன்னு இன்னொரு வீடியோவும் வந்தால் தான் ஃபுல்ஃபில் ஆகும் இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை. ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நல்லபடியாக உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்களை என்ஜாய் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, நான் அப்படியே கிளம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். என்ன நேர குறை அப்படின்றது முடிஞ்சளவு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நான் கிளம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன், ஆவலாக இருக்கேன். நன்றி, வணக்கம். Bye guys. அப்படியே சிவன் சின்ன குழந்தை மாதிரி இருக்கான். ஆனா பொண்ணா சிவா. ஹாய்.